டேய் கிளம்பிட்டா சும்மா நைன் கால் பண்ணாத வெய் ஈவினிங் சீக்கிரம் வந்துருவல இல்ல மகிமா ஆபீஸ்ல செம ஹெக்டிக் ஒர்க் வர லேட் ஆகும் எப்பயுமே இதை தான் சொல்ற இன்னைக்கு ஒரு நாள் சீக்கிரம் வந்ததா என்ன மேனேஜர் கிட்ட சொன்ன கேப்பாரா நீ தான் புரிஞ்சுக்கணும் ஒரு தடவைனா பரவாயில்ல எத்தனை தடவை சரி எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் ஹே ஒரு நிமிஷம் என்னடி பண்ற ஏ ஆபீஸ்க்கு டைம் ஆச்சுடி போனை கொடு ஒரே ஒரு மீனிங் மட்டும் பாத்துக்கிறேன் மீனிங் தெரியாம தான் புக் படிச்சிட்டு அப்படியே இவருக்கு மட்டும் எல்லா மீனிங் தெரியும் சரி சரி சீக்கிரம் பாத்துட்டு கொடு ம் டேய் என்னடா பாத்து வச்சிருக்க நேத்து நீ தூங்கிட்டு இருந்தியா போர் அடிச்சது அதான் எடுத்து சும்மா போர் அடிச்சதா அப்ப நான் உனக்கு போர் அடிக்கிறேனா நான் அப்படி சொல்லவே இல்லடி அப்படி தான்டா சொல்ற என்ன லவ் பண்ணும்போது என்ன சொன்னே அவளை மறந்துட்டேன்னு சொன்னேன் அவளை மறந்துட்டா அவ நினைப்பே வராதுன்னு சொன்னேன் ஆனா இன்னும் அவ நினைப்பு உனக்குள்ள இருக்குல்ல இல்ல இல்ல மறந்துட்டேன் நீ தூங்கிட்டேனா உன் நினைப்பு எங்க வேணா போயிடுமா நீ எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு மொபைல கொடு ஹே கொடு மகிமா வேணாண்டி குடுன்னு சொல்றல பார்த்தா தினமும் சண்டை தான் வரும் நான் பாக்கணும் குடு வேணா சொன்னா கேளு சண்டை தான் வரும் மகிமா வேணா சொல்றல நீ என்னெல்லாம் சர்ச் பண்ணிருக்க நான் பார்க்கணும் சொன்னா கேளு அத பாத்தினா தேவையில்லாம நமக்குள்ள சண்டை தான் வரும்

பிசாலாம் பார்க்காதடி ஒடியா மகிமா ஏய் சொன்னா மகிமா இங்க பாரு ரொம்ப டைம் தெரியல இல்லடி மகிமா நான் ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு இப்படி நான் கூட நினைக்கவே இல்ல ஏய் கதவத்த ரெடி

ஏய் நான் போட்டதாட்டி கூகுளே போட்டிருக்காங்க பேசுவேடா பேசுவேன் இப்படி பேசி பேசிதானே என்ன ஏமாற்றில பண்ணி கல்யாணம் பண்ணிட்ட ஏமாற்றிட்டடா என்னடி பேசிகிட்ருக்க அப்போவே எங்கள் அம்மா சொன்னாங்க இவன் மூஞ்சியெல்லாம் பார்த்தா நம்புகிற மாதிரி இல்லைன்னு நான்தான் கேக்கல எங்கள் அம்மாவும் தான் சொன்னாங்க அதெல்லாம் சொல்ல முடியுமா என்னது அதெல்லாம் ஒன்று போன் கூட எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு